Good bad அக்லியுடைய pre business அப்படிங்கிறது டேபிள் லாஸ், அதுதான் உண்மை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித்தினுடைய சம்பளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அநியாயமான சம்பளம் தான். அவருடைய இன்றைய பிஸ்னஸுக்கு அவருக்கு நியாயமான சம்பளம்ங்கிறது ஒரு 65லேருந்து 70 75 கோடி தான். ஆனால் இங்கே என்ன நடந்து போச்சு அப்படின்னா, லைக்கா உள்ள போது 105 கோடி கொடுத்து விடாமுயற்சிக்கு வந்து அவரை கமிட் பண்ணாங்க.
ம். ம். ஆமா.
அதனால தான் இன்றைக்கி லைக்கா நிறுவனத்தையும் மூடுகிற நிலைமைக்கு அந்த படம் கொண்டாந்து விட்டுருச்சு.
ஆமா.
சத்யஜோதி தருவதாக சொன்னது 65 கோடி. ஆனால் இந்த படத்தில் இவர் வாங்கியிருக்கிறது 163 கோடி.
ஆ.
இப்போ விஜய் படத்தோட ஒப்பிடும்போது அஜித் படத்துக்கெல்லாம் ஓடிடி, ஐ மீன் டிஜிட்டல் ரைட்ஸ்லாம் ரொம்ப குறைவு தான், சேட்டலைட் ரைட்ஸும் ரொம்ப குறைவு தான். விஜயினுடைய முந்தைய பேச்சுகளோடு ஒப்பிடும்போது அவரிடம் தைரியமும் துணிச்சலும் கூடியிருக்கு. தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் எடுத்தது. அந்த ரிப்போர்ட்டில் விஜய்க்கு வந்து 2 இலக்கத்தில் வாக்கு சதவீதம் கிடைக்கும், மக்கள் ஆதரவு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு கருத்து வந்து அவங்க அரசுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்புறமா தான் அவங்க தவெகவை வந்து கொஞ்சம் சீரியஸாக பார்க்க ஆரம்பித்தாங்க. என்ன காரணம்னா, இப்போ விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, அதை நம்ம டச் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம்.
ம். வீரதீர சூரன் ப்ராஃபிட்டா லாஸா சார் இப்போ வரைக்கும்?
வீரதீரசூரனை பொறுத்தவரை படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கெல்லாம் பெரு நஷ்டம்தான்.
அப்படி இருக்கும்போது பார்ட் 1 அண்ட் பார்ட் 3 டவுட்டாக தான் இருக்குமா சார்?
ஆனால் இன்றைக்கு காதில் விழுகிற தகவலின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா, இந்த வீரதீர சூரன் வந்து பார்ட் 1 பார்ட் 3 வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
விஜயுடைய பேச்சில் தெளிவு இல்லை, அவர் தெளிவாக பேச மாட்டார். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது விஜயினுடைய முந்தைய பேச்சுகளோடு ஒப்பிடும்போது சமீபத்திய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி தெளிவு இல்லைன்னு முற்றிலுமாக நம்ம சொல்ல முடியாது.
ம்.
முன்பு பேச்சில் இல்லாத தெளிவு வந்து இப்போ உள்ள பேச்சில் வந்து இருக்குது, அதுலாம் மாற்றம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அவரிடம் தைரியமும் துணிச்சலும் கூடியிருக்கு, அதுதான் முக்கியமான விஷயம்.
ம். ம்.
இன்னொன்று, அவர் வந்து ஒரு சினிமா நடிகர். நேற்று வரைக்கும் வெறும் நடிகராகவே இருந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக ஒரு புதிய களத்துக்கு வந்திருக்காரு. டேக் சம் டைம் என்ன, இன்னொன்று அவருக்கான அவகாசத்தை நம்ம கொடுக்கணும்.
ஆமாம்.
நீங்கள் அவர் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்த முதல் நாளே நீங்கள் கருணாநிதியுடைய அரசியல் சாதுரியத்தையும் அனுபவத்தையும், ஜெயலலிதாவுடைய அரசியல் சாதுரியத்தையும் அனுபவத்தையும் நம்ம விஜய் கிட்ட எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பாக.
அப்படி எதிர்பார்ப்பது வந்து முட்டாள்தனம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால் நம்ம வந்து அவருக்கு டைம் கொடுக்கணும். அதே நேரம் என்னன்னா, இப்போ அவர் கேட்குறாரு, நான் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறேன், ஒன்றியத்தில் ஆள்வது காங்கிரஸா அப்படின்னு நிறுத்துறாரு. பாஜகன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
ஆ.
அப்புறம் மாநிலத்தில் ஆள்வது அப்படின்னு நான் சொல்கிறேன், மாநிலத்தில் ஆள்வது யார்? அதிமுகவா அப்படின்றாரு. அதிமுகன்னு நீங்கள் நாங்கள் சொல்லலை, நீங்கள் திமுகன்னு சொல்லுங்கள், அதுதான் நம்ம சொல்கிறது.
ஆ. ஆமாம்.
என்னென்னா, இன்றைக்கி வந்து இருக்கிறது ஒரு டிஜிட்டல் யுகம், நம்ம பேசுகிறது எல்லாமே டாக்குமெண்ட் ஆகுது.
ஆமாம். கண்டிப்பாக.
இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி அடைந்த ஆட்சி அமைக்கிறதுன்னு வச்சுக்கோமே.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி மொட்டையாக பேசுகிறாரு. இன்றைக்கு ஒன்றியத்தை ஆள்கிற அரசு மக்களை வஞ்சிக்கிறது, ஊழல் செய்கிறதுன்னு மொட்டையாக பேசும்போது, நாளைக்கு காங்கிரஸ் ஆளும்போது இதை எடுத்து போடுவான் ஒருத்தன், இங்கே பாருங்க விஜய் வந்து காங்கிரஸை திட்டிருக்காருன்னு தூக்கி போடுவாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நாளைக்கு தமிழ்நாட்டில் 2026 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக வெற்றி அடைந்து எடப்பாடி முதல்வராக இருக்கான்னு வச்சுக்குவோம்.
கண்டிப்பாக.
அப்போ பாருங்க, மாநிலத்தில் ஆள்கிற அரசு ஊழல் செய்கிறது, என்ன அதனுடைய நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு மொட்டையாக பேசும்போது இங்கே பாருங்க அதிமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்கிறாருன்னு போடுவாங்க.
ம். ஆமா. கண்டிப்பா.
ஏன் இந்த குழப்பத்துக்கெல்லாம் நீங்கள் ஒரு இது வைக்கிறீங்க, ஏன் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க?
ஆமா. ஆமா.
நீங்களே உடச்சி பேசிருங்க, பாஜக அரசு திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஆ.
அதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பட் அதே மாதிரி முன்பை விட இப்போ கொஞ்சம் விகரசாக வந்து அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் அது.
ஆமா. ஏன்னா அதுலயுமே இப்ப நீங்க சொன்ன மாதிரியே 2 விதமாவும் பேசுறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா, இங்க வந்து ஸ்டாலின் அவர்களை பேர் சொல்லி கூப்பிட்டீங்க. ஆனா அப்படியே மோடி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மரியாதையோடைய உச்சத்துல பேசுறீங்களே, இது என்ன?
ஆமாம், மோடி ஜின்றாரு, மோடி சார் அப்படின்றாரு.
ஆமா.
அதுதான், அது பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு பேசுவதாக நம்ம எடுத்துக்க முடியாது. அவர் என்னன்னா ரொம்ப கவனமாக இருக்கிறார், அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்கணும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பாஜக ஒன்றியத்தை ஆளத் தொடங்கிய பிறகு இந்த அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அந்த ஒன்றியத்தினுடைய ஏவல் நாய் மாதிரி மாறி பல பேரை கடிக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நம்மளும் வந்து ரொம்ப ஓப்பனாக விகரசாக வந்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து இது போன்ற துறைகளை ஏவி விட்டால் இப்போ நம்மளால் தேர்தலை எதிர்கொள்ள முடியாதுங்கிற ஒரு பயமாக கூட இருக்கலாம்.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ உதாரணத்துக்கு திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜிக்கு உள்ளே போடுறாங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ளர இருக்கார்.
ம். ஆமா.
என்ன, அதனால் அந்த கட்சி முடங்கி போயிடலை. ஏன்னா வெவ்வேறு இடங்கள்ல வந்து பணம் இருக்குது, அந்த பணம் வந்து உங்களுக்கு திமுகவுக்கு வந்துடும், அவங்க மக்களை ஈஸியாக தேர்தலை சந்திச்சிருவாங்க.
ஆ. ஆட்கள் இருக்காங்க. ம். ம்.
அதே நேரம் விஜய்க்கே அப்படி ஒரு சிக்கல் வந்துச்சு அப்படின்னா இப்போ தாவேக்காவே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகராது, கிட்டத்தட்ட அது முடங்கி போகிற சூழ்நிலையெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ஆமா.
அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார் அவர்.
ஓகே. இடையில தமிழிசை அவர்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னா, விஜயோடைய பேச்சுல என்ன தெளிவு இல்லை அப்படின்னா, அவர் சொல்றதுனால மட்டுமே டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய கருத்து அது. கிட்டத்தட்ட இன்றைக்கு வருகிற தகவல்கள்லாம் அப்படித்தானே இருக்குது. நம்ம ஏற்கனவே நான் பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் எடுத்தது. அந்த ரிப்போர்ட்டில் விஜய்க்கு வந்து 2 இலக்கத்தில் வாக்கு சதவீதம் கிடைக்கும், மக்கள் ஆதரவு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு கருத்து வந்து அவங்க அரசுக்கு கொடுத்துருக்காங்க, ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதுக்கு அப்புறமா தான் அவங்க தவெகவை வந்து கொஞ்சம் சீரியஸாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னே உதயநிதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சினிமா செய்திகள்லாம் படிப்பதில்லை, பார்ப்பதில்லை எல்லாம் விஜயுடைய கட்சியை வந்து ஒரு சினிமா மாதிரி அவர் ட்ரீட் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
இன்னும் சொல்ல போனால் விஜய் வந்து அட்டாக் பண்ணுறதே கூட ரொம்ப கவனமாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா இப்போ விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, அதை நம்ம டச் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம்.
ம்.
அது அல்லாமல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சி ஓட்டர் மாதிரியான சில கருத்து கணிப்பு நடத்துகிற நிறுவனங்கள் எடுத்து நடத்தின கருத்து கணிப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா.
அடுத்த முதல்வர் ஆவதற்கு யாருக்கு தகுதினா ஸ்டாலினுக்கு 27%, விஜய்க்கு வந்து 18%.
ஆமா.
அதுக்கு கீழே தான் எடப்பாடியே வர்றாரு 10%.
தான்.
ஆ, ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது பல்வேறு கருத்து கணிப்புகள் விஜய்க்கு வந்து இப்படி ஒரு செல்வாக்கு இருக்குது, என்ன வளர்ந்துருக்கு அப்படிங்கும்போது இப்போ அடுத்த தேர்தல் வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
2வது கட்சியா வளர்ந்துருக்காரு. கண்டிப்பா.
அது விஜயினுடைய தன்னம்பிக்கை, விஜயினுடைய அதீத நம்பிக்கை எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இன்றைக்கு கள நிலவரமே அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்வது மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா அதனால் அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. என்ன ஒன்றுனா இப்போ வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு பாஜக காரன் சொல்கிறான் பாருங்க, அண்ணாமலை போன்ற ஆட்கள் சொல்கிறதான் நம்ம காமெடியாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது.
ம். விமர்சனத்துக்கு எடுத்துக்க வேண்டியது.
ஆனால் விஜய் சொல்கிறத வந்து நம்ம காமெடியாக எடுத்துக்க முடியாது, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
அடுத்து தொடர்ச்சியா என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத எப்போதுமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். அந்த கேள்வியை தாண்டி விஜய் எப்போ வருவார், எப்போ வந்து மக்களை போய் தொடர்ந்து சந்திக்க ஆரம்பிப்பாருங்கிற ஒரு கேள்வி இன்னுமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் முடிஞ்சு அதை தொடங்குவார்னு நினைக்கிறேன் சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லாமல் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்த பிறகு ஒரு தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணம் போக போகிறாரு, அதை 2 கட்டமாக நடத்த போகிறாரு. நமக்கு கிடைத்த தகவலை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஜனநாயகன் முடிந்த பிறகு அதற்கான அறிவிப்பு வரணும்னு இப்போ சமீபத்திய பொதுக்குழுவிலேயே சில பேர் அந்த கருத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க, விஜய் மக்களை நோக்கி வராரு அப்படின்ட்டு.
ஆமா.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னொன்று, தேர்தல் வந்து அடுத்த வருஷம் மார்ச் தான். நீங்கள் இன்றைக்கே தமிழ்நாடு சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டிங்கன்னா அப்போ எலெக்ஷன் வரும்போது எங்கே போவீங்க?
கண்டிப்பா.
சத்திரமண்டலத்துக்கு போக முடியும்?
ஆ. ஆமா.
இப்போ மீண்டும் தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னா அந்த பெப்பு இருக்காது. அப்போ அதற்கான நேரத்தில் போனாதான் அந்த மக்கள் கூட்டம் எல்லாமே தன்னை பார்க்க திரண்டு வருகிற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறணும்.
ஆமா.
அதுதான் விஜயினுடைய கணக்கு.
ம்.
என்ன, அதை வெறுமனே வேடிக்கை பார்க்குற கூட்டமாக மட்டும் கணக்கில் காட்டிட்டு போனால் அது இவங்களுக்கு பெரிய நஷ்டமாயிடும்.
கண்டிப்பா.
அதனால் உரிய நேரத்தில் ஒரு மக்களை வந்து பார்ப்பார், அதில் மாற்றமே இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். Jana nayagan இன்னும் எவ்வளோ நாள் சார் ஷூட் இருக்கு? எப்போ சார் முடியும் அப்படிங்கிற அறிகுறி ஏதாவது இருக்கா சார்?
அதான் ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 20-25 நாட்கள் படப்பிடிப்பு பாக்கி இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் விஜயை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் அவர் டப்பிங் பேச வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது.
ம்.
அதே நேரம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி படம் வந்து 2026 பொங்கல் தான் ரிலீஸு.
ஓகே. ரிலீஸ். ஆமா.
ஸோ அது வரைக்கும் ஒவ்வொரு ஃபஸ்ட்டு சிங்கிள் செகண்ட் சிங்கிள்ங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் இவர் பொலிட்டிக்கலாக இவருடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பார்.
கண்டிப்பா. Sir, good bad ugly first சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிள் பெருசாக ஒன்றும் எனர்ஜி கொடுக்கல. ஆனால் செகண்ட் சிங்கிள் வந்து நல்லா இருக்குது. ரசிகர் மத்தியில் இப்போ இருக்கக்கூடிய சிங்கர் சேர்ந்து பாடியிருக்காரு அப்படிங்கும்போது எல்லாருமே வைப் மெட்டீரியல் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை, எனக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு இது போன்ற படங்களில் ஒரு தனிப்பட்ட நாட்டம் இல்லை.
ஆ.
அதனால் இதுவும் என்னை பெருசாக ஈர்க்கலை.
ஆ.
அதே நேரம் Ajith ரசிகர்களுக்கு அது பிடித்தமான பாடலாக இருக்குது.
ஓகே.
பட் ஆனால் காமனாக நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பெட்டரான அவுட்புட்டாக வந்திருந்தால் எல்லாரும் கொண்டாடுகிற மாதிரி இருந்திருக்கும்.
ஆ. கண்டிப்பா.
எப்பயுமே ஒரு பாடல் என்பது, அதுவும் ஒரு கமர்ஷியல் நடிகர் நடிக்கிற படத்தினுடைய பாடல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதல் முறை கேட்கும் போதே அது என்ன படம், யார் பாடினது, யார் எழுதுனது, இது எதுவுமே தெரியாமல் நமக்கு வந்து வைப் கிரியேட் பண்ணணும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அதுதான் பாட்டு. பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆன டைம் அப்போ வந்து நான் துபாயில் இருந்தோம். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், துபாயில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு லாங் டூர் மாதிரி போயிட்டுருந்தோம். அப்போ காரில் வந்த ஒரு நண்பர், அவர் வந்து தீவிர விஜய் ரசிகர்.
ஆ.
காரில் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன்லேருந்து ஒரு பாட்டை அப்படி போடுறாரு. பார்த்தீங்கன்னா அந்த அரபி குத்து பாட்டு.
ஆமா.
நான் உண்மையில் என்ன நினச்சேன் அப்படின்னா, இது வந்து இங்கே உள்ள அரபி சாங் போல இருக்குது.
ஆ. ஆ.
ஏன்னா துபாயில் வந்து நான் இருந்த காலகட்டத்திலலாம் அங்கே நிறைய அரபி சாங் அப்படி ரோட்டில் போகும்போது காதில் கேட்டுகிட்டே இருக்கும்.
ஓகே.
எனக்கு ஓய்வு நேரத்தை போய் நான் அந்த கேசட், அப்போலாம் சிடியெல்லாம் ரொம்ப அபூர்வம், அந்த கேசட் வாங்கி தான் நான் கேட்பேன்.
ம்.
எனக்கு அரபு சாங் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இது ஒரு அராப் சாங் போல் இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போதே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழ் லிரிக்லாம் வேறு வருது.
ஆ. ஆ.
அப்போவும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சரி ஓகே, துபாயில் இருக்கிற தமிழர்கள் அரபி சாங்கை வந்து ஏதோ ஒரு டியூனை உல்ட்டா பண்ணி ஒரு பாட்டு போட்டிருக்காங்க போல இருக்கு, ஆனாலும் இவ்வளவு சூப்பராக இருக்கே.
ஏதோ கொலாப் பண்ணியிருக்காங்க. ஆ.
இதுதான் என் மைண்டில் ஓடி, ஒரு பக்கம் பாடல் என் காதில் விழுந்து, இன்னொரு பக்கம் எனக்கு இந்த தாட்டும் ஓடிட்டே இருக்குது.
ம்.
அப்புறம் டக்குன்னு கேட்குறேன், ஏங்க பாட்டு சூப்பராக இருக்கே, இது எங்கே உள்ள பாட்டு அப்படிங்கிற. அவர் ஒன்று என்னையே ஒரு ஏளனமாக பார்த்து சிரிச்சுட்டு, ஏங்க என்னங்க இப்படி கேட்டீங்க, இது பீஸ்ட் பாட்டுங்க அப்படின்னு.
ம். ஆ, ஆ.
எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது என்ன பாடல், யார் எழுதுனது, யார் பாடினது, எதுவுமே மைண்டில் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கும் போதே உங்களை வந்து அப்படி சிலிர்க்க வைக்கணும்.
ஆமா.
அந்த சிலிர்ப்பை இந்த குட் பேட் அக்லி பாட்டு வந்து ஏற்படுத்தலை.
புரியுது.
ஸோ அந்த மாதிரியான ஒரு வைப்பை கிரியேட் பண்ணும்போது தான் ஒட்டுமொத்த Ajith ரசிகர்கள் மட்டுமே ஒரு பாட்டை கொண்டாடுவதால் எந்த பிரயோஜனமே கிடையாது, மக்களும் சேர்ந்து அதை கொண்டாடணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. கொண்டாடணும்.
பட் அப்படிப்பட்ட பாடல் இதில் இல்லை, அதுதான் வருத்தம்.
புரியுது சார். சார், குட் பேட் அக்லியோட பிஸ்னஸ் ப்ரீ பிஸ்னஸாக இப்போ என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு?
குட் பேட் அக்லியுடைய ப்ரீ பிஸ்னஸ் அப்படிங்கிறது டேபிள் லாஸ், அதுதான் உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இல்லை, பெரிய பிரம்மாண்டத்தோட எதிர்பார்ப்பு இருக்கே சார்.
ஆமாம், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித்தினுடைய சம்பளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அநியாயமான சம்பளம் தான்.
ஓ.
ஏன்னா அவருடைய இன்றைய பிஸ்னஸுக்கு அவருக்கு நியாயமான சம்பளம்ங்கிறது ஒரு 65லேருந்து 70 75 கோடி தான்.
ஆ.
அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து லாபம் வராது, நஷ்டம் தான் வரும் அப்படிங்கிறது தான் ஒரு சரியான கணக்கு. ஆனால் இங்கே என்ன நடந்து போச்சு அப்படின்னா, சத்யஜோதி தியாகராஜன் 65 கோடிக்கு தயாராக இருக்கும்போது லைக்கா உள்ள போது 105 கோடி கொடுத்து விடாமுயற்சிக்கு வந்து அவரை கமிட் பண்ணாங்க.
ம். ம். ஆமாம்.
அதனால தான் இன்றைக்கி லைக்கா நிறுவனத்தையே மூடுகிற நிலைமைக்கு அந்த படம் கொண்டாந்து விட்டுருச்சு.
ஆமாம்.
இப்போ இந்த விடாமுயற்சி ஷூட்டிங் நடக்கும்போதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ன பண்ணாங்க, இவருக்கு கிட்டத்தட்ட 163 கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க.
பா.
அப்போ அந்த சத்யஜோதி தருவதாக சொன்னது 65 கோடி, ஆனால் இந்த படத்தில் இவர் வாங்கியிருக்கிறது 163 கோடி.
ஆ. ஆமாம். ஆ.
ஏன்னா இடையில விடாமுயற்சின்னு ஒரு படம் தான் வந்திருக்கு, அதுவும் அட்டர் ஃப்ளாப்பு.
ஆமாம். ஆமாம்.
அப்போ கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா நீங்கள் அஜித்துக்கு அதிகமாக கொடுத்துட்டு அந்த ப்ராஜெக்டில் எப்படி நீங்கள் லாபத்தை எடுக்க முடியும்?
எதிர்பார்க்கணும்.
ஸோ இவ இன்றைய தேதியில் பிஃபோர் ரிலீஸ் வந்து இந்த படம் டேபிள் லாஸ் தான், அதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன் இது குறித்து.
ஆ, ஆ.
அவங்க சொன்னது என்ன கேட்டால், இதுதான் கணக்கு, இதுக்கு மேலே வந்து ஒன்றுமே இந்த படம் பண்ணாதுன்றாங்க.
ம், ம்.
அதே நேரம் இந்த தியேட்டருக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் எம்ஜிங்கிற டேர்மில் படத்தை கொடுப்பாங்க.
ஓகே.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, படம் வெற்றி அடைந்து மிகப்பெரிய கலெக்ஷன் வரும்போது அதை ஓவர்ஃப்ளோன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருக்கு கொஞ்சம் ரெவென்யூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெற்றியை இந்த படம் அடைந்தால் மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு ஒரு பிரேக் ஈவன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஆ. ஓகே. அதாவது மாபெரும் வெற்றி அடைஞ்சா வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
பிளாக் பஸ்டர் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தா வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், பிளாக் பஸ்டராக இருந்தால் அந்த மாதிரியான ஒரு நிலைமை வரும் கண்டிப்பாக.
ஓகே. நார்மல் ஹிட் இருந்ததுன்னா எகெயின் வந்து ப்ராஃபிட் இருக்காது, லாஸ் தான்.
லாஸ் நிச்சயமா நிச்சயமா, அதுதான் உண்மை.
ஓகே. ஸோ அது இது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க சார், ஓடிடியோட ரிலீஸ்லாம் இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார், இதுவுமே ஆஃப்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வந்து நம்ம குட் பேட் அக்லி எதிர்பார்க்க முடியுமா?
இல்லை இல்லை, ஓடிடியை பொறுத்தவரைக்கும் இவங்க கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் அதுவும் கூட ஒரு பெரிய விலை கிடையாது. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓடிடி மார்க்கெட்டே வந்து ரொம்ப சரிஞ்சு கிடக்கு.
பெரிய அமௌண்ட்டுக்கு போகலை. ஆமாம்.
அதனால் அதுவும் கூட பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணாது. எல்லாத்துக்கும் மேலே Ajith படத்துக்கெல்லாம் இப்போ விஜய் படத்தோடு ஒப்பிடும்போது Ajith படத்துக்கெல்லாம் ஓடிடி ஐ மீன் டிஜிட்டல் ரைட்ஸ்லாம் ரொம்ப குறைவு தான், சேட்டலைட் ரைட்ஸும் ரொம்ப குறைவு தான்.
ஓகே.
அதனால் பெருசாக இவங்களுக்கு வந்து அது கை கொடுக்காது. அதுதான் உண்மை.
புரியுது சார், புரியுது. இட்லி கடையோடைய ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் அருண் விஜய், ரொம்ப பெருசாக ஒன்று வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இட்லி கடை என்ன அப்டேட்டில் இருக்குது, என்ன நிலைமையில சார் இருக்குது?
இட்லி கடை படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, அதில் எந்த மாற்றமே இல்லை.
ஆ.
இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஏப்ரல் 10 ரிலீஸ் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணாங்க.
ஆமாம்.
குட் பேட் அக்லினால அந்த படம் வந்து நகர்ந்து போயிடுச்சு.
தள்ளி போயிருக்கு.
அப்புறம் இண்டஸ்ட்ரியில் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை குபேரான்னு ஒரு படம் Dhanush நடித்த படம் வரப்போகுது, அது ஜூன் வருது, அதனால் இந்த படம் வந்து செப்டம்பர் 5ங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க.
ம். ம்.
பட் நம்ம அந்த தயாரிப்பு நிறுவனத்திட்டயே ரீசெக் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அவ்வளோ நாள்லாம் தள்ள மாட்டோம், அதுக்கு முன்னாலே நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
என் கணிப்பு ஜூலை. கூலி ஒருவேளை ஆகஸ்ட் வரவில்லை என்றால் இந்த படம் ஆகஸ்ட்டுக்கு வர்றதுக்கே வாய்ப்பு இருக்குது.
Okay.
கிட்டத்தட்ட ரெடியாக இருக்காங்க.
Done sir, done sir. Coolie, ஆமாம், கூலியோடைய இதுவுமே ஷூட்டுமே முடிஞ்சிருச்சு. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் போயிட்டுருக்கு.
நம்ம கூலியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 15ங்கிற மாதிரி அவங்களுடைய மைண்டில் இருக்குது.
ஆ. ஓகே.
ஒருவேளை இந்த ஓடிடி நிறுவனங்கள் இல்லை இல்லை எங்களுடைய லைனப்பெல்லாம் நாங்கள் ஃபுல் பண்ணிட்டோம், நீங்கள் இன்னும் தள்ளி வாங்க அப்படின்னு சொன்னால் கூலி நகர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வீரதீரசூரன் ப்ராஃபிட்டாக சார் இப்போ வரைக்கும்?
வீரதீரசூரனை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளருக்கு நோ லாஸ் நோ கெயின் ஒரு மாதிரி பிரேக் ஈவனாக இருக்கும்.
ஆ.
ஆனால் படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கெல்லாம் பெரு நஷ்டம்தான், அதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
கர்நாடகாவை வாங்கிய விநியோகஸ்தருக்கு நஷ்டம், கேரளாவை வாங்கியவருக்கு நஷ்டம், ஆந்திராவை வாங்கியவருக்கு நஷ்டம், தமிழ்நாடு தியேட்டருக்கு வாங்கிய அந்த 5 ஸ்டார் செந்திலுக்கும் ஒரு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆனால் இப்போ 5 ஸ்டார் செந்தில் சக்ஸஸாக செலிப்ரேஷன்லாம்.
அதுதான் சினிமா.
ஆ.
என்னன்னா ஒரு பக்கம் நஷ்டமாகி அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் நஷ்ட ஈடு கேட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணுவாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, கேக்கு வெட்டி பொக்கே ஆளுயர மாலையை கொண்டு போய் ஹீரோ கழுத்தில் போட்டு இந்த படம் வெற்றின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த எல்லா காலத்திலையுமே இருக்கிற விஷயம். எனக்கு கூட ஒரு பழைய சம்பவம் ஞாபகம் இருக்குது. இந்த தவசின்னு ஒரு படம், நிறைஞ்ச மனசுன்னு ஒரு படம், அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆமாம்.
அந்த படத்தை தயாரித்தது ஜிஜே சினிமான்னு ஒரு நிறுவனம்.
ஆ.
யார் அதனுடைய தயாரிப்பாளர் அப்படின்னா இன்றைக்கு நடிகராக இருக்கிற ஜெயப்பிரகாஷ், பல படங்கள் நடிச்சிருக்காரு.
ம். ம். ஆமாம்.
அப்புறம் ஞானவேல்னு இருப்பார். 2 பேர் தான் பார்ட்னர். அப்போ ஒருத்தரை நிறைஞ்ச மனசு படப்பிடிப்புலேயே தவசிலேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார்.
ஆ.
இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்களே, அப்படியே வந்து ஒரு டபுள் கேம் ஆடுவாங்க அப்படின்னு ஒரு தகவலை சொன்னார். என்ன அப்படின்னா, இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அந்த படத்தை வாங்க வரும்போது இவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க, சார் விஜயகாந்த் படம் ஃபுல்லாக ஃப்ளாப்பு, அவர் படத்தை வாங்கினாலே நஷ்டம்தான், அதனால் நீங்கள் என்ன சார் இவ்வளோ பெரிய விலை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்களாம்.
ஆ. ஆ.
இப்போ மதுரை வந்து ஒரு 50 லட்ச ரூபான்னு வச்சுங்களேன், 50 லட்சம்னா வேஸ்ட்டு சார், 10 லட்சத்துக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களாம்.
ஓகே.
ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இதே மாதிரி சில விநியோகஸ்தர்கள் வந்திருக்காங்க. அங்கே வந்து இவங்க வியாபாரம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஷார்ட் முடிச்சுட்டு விஜயகாந்த் வந்தாராம். சரி ஓகே, டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்திருக்காங்களே, விஜயகாந்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவோம், இவங்களும் சந்தோஷப்படுவாங்க அவரும் சந்தோஷப்படுவாருன்னு நினச்சிட்டு அந்த ஷார்ட் கேப்பில் வந்து சார் இவர் தான் சோன்சோ இந்த ஏரியா விநியோகஸ்தர் அப்படின்னு சொல்லும்போது இந்த விநியோகஸ்தர் டப்புன்னு விஜயகாந்த்கிட்ட சொல்கிறாராம், சார் நானும் என் குடும்பமும் வாழ்கிறதே உங்களால் தான் சார் அப்படின்னு.
ம். ம். ஆ. ஆ. ஓகே.
இவர் உடனே பயங்கர ஷாக்காகி பார்க்குறாராம். வல்லரசில் ஆரம்பித்து எல்லா படமும் நான் தான் சார் அந்த ஏரியாவில் டிஸ்ட்ரிபியூட்டர், எல்லா படமும் எனக்கு ஹிட்டு, நான் உங்களால் தான் இவ்வளோ பெரிய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்கிறாராம்.
ஆ.
உடனே விஜயகாந்த் இவரை நக்கலாக பார்க்குறாராம், பத்தியா என் படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுதுன்ட்டு.
ஆ, ஆ.
அப்புறம் விஜயகாந்த் கட்டுன்னு மறுபடியும் அவர் ஷாட்டுக்கு போயிட்டாங்கன்னா திருப்பி உட்காந்துட்டு, சார் நீங்கள் சொல்கிற விலைக்கெல்லாம் வாங்க முடியாது, கம்மியாக கொடுங்க.
<laughs>
ஐயோ இப்போ தானே நீ விஜயகாந்த்கிட்ட சொன்னேன் அப்படிங்க. சார் அவர் சந்தோஷப்படுத்துறதுனால சொன்னேன் சார், ஆனால் அது உண்மை இல்லை சார் அப்படின்றாங்களாம்.
ஆ, ஆ. ஓகே.
எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சினிமாக்காரங்களே ஒரு பொய்யான முகத்தோடையே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா ஒரு பக்கம் படம் நல்லா இல்லைன்னா நீ எல்லா இடத்துலையும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும், படம் நல்லா இருக்குன்னா எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமா. கண்டிப்பா.
இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சுங்கிறது இவங்க அடிக்கடி செய்வாங்க. இன்னொன்று, எப்பயுமே இந்த ஓடாத படத்துக்கு இந்த ஆளுயர மாலை போடுறது அப்படிங்கிறது அது ஒரு வகையான ப்ரொமோஷன்.
ஓகே.
இப்போ புரியுது இல்லை? இப்போ வீரதீரசூரன் நல்லா இல்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான்னு வச்சுங்க, இந்த வீடியோவையும் இந்த ஃபோட்டோவையும் பார்த்தவன் அவனை சப்புன்னு அரைஞ்சிருவான்.
ஆ.
யார்கிட்ட போய் சொல்கிற, இப்போ தான் நான் பார்த்தேன் விக்ரம்க்கு ஆளுயர மாலை போட்டதை, நீ வந்து படம் நல்லா இல்லைங்கிறியன்ட்டு இல்லை.
மாலை போட்டு. ஆமா, ஆமா.
ஸோ இந்த மாதிரியான ஒரு கருத்தை உருவாக்குவதற்காக நடத்தப்படுகிற நாடகம் தான் அது.
Okay, okay. ஏன்னா இப்போ பார்ட் 1 இப்போ சாரி பார்ட் 2 வந்துருச்சு. பார்ட் 1 அண்ட் பார்ட் 3 ரெண்டுத்துக்குமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு விஷயமே சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில இடங்கள்ல படம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு. ஆனால் பரவலாக இந்த படம் எப்படி சார் இருக்கு?
இல்லை, அதான் ஒரு சிலருக்கு படம் நல்லா இருக்கும், சில பேருக்கு சுமாராக இருக்கும், சில பேருக்கு மொக்கையாக இருக்கும்.
ஆமாம், அது தனிப்பட்ட கருத்து.
அது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
ஆமாம்.
ஓவராலாக இந்த படம் என்ன பண்ணியிருக்கு, ஓவராலாக இந்த படம் என்ன ஷேர் கொடுக்கும், ஓவராலாக இந்த படம் கமர்ஷியலாக வெற்றியா இல்லையா, ஸோ அப்படி பார்த்தோம்னா இந்த படம் பெருசாக ஒர்க் ஆகலை, அதுதான் உண்மை.
ஓகே. அப்படி இருக்கும்போது பார்ட் 1 அண்ட் பார்ட் 3 டவுட்டாக தான் இருக்குமா சார்?
அதான் இன்றைக்கு காதில் விழுகிற தகவலின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா இந்த வீரதீர சூரன் வந்து பார்ட் 1 பார்ட் 3 வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா அயலான்னு ஒரு படம் வந்தது.
ஓகே. ஆமாம்.
அது 1ஆம் நம்பர் மொக்க படங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தை பார்த்துட்டு எங்கள் மீடியாவிலலாம் இது ஒரு மொக்க படம் அப்படின்னு தான் ரிவ்யூ பண்ணோம். ஆனால் மற்ற பெய்டு மீடியாவெல்லாம் அந்த படத்தை வந்து ஒரு பெரிய உலகத்தரமான படமாக பயங்கரமாக கொண்டாடினாங்க.
ம். ம்.
அது அவங்க வாங்கின காசுக்கான ஒரு இதுவாக உருட்டாக நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் மக்களும் பார்த்தீங்கன்னா அடடா பெரிய வெற்றி படம் போல இருக்கேன்னு நினச்சாங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, சிவகார்த்திகேயன் தரப்பிலிருந்து விரைவில் நாங்கள் அயலான் 2 பண்ண போகிறோன்னு ஒரு விளம்பரத்தை விட்டாங்க.
ஆமா.
அப்போ பார்க்குறோம் என்ன நினைப்பான், அப்போ அயலான் படம் ஹிட்டு, அதனால தான் அயலான் 2ன்னு அறிவிக்கிறாங்கன்னு நினப்பாங்கல்ல.
2 ஆமா. ஆமா.
ஆனால் இது வரைக்கும் அயலான் 2 வருவதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்னொரு 1000 வருஷமானாலும் அயலான் 2 வராது.
ஆமா.
இதுதான் உண்மை.
ஆமா. ஏன்னா ஒண்ணே ஆமா.
என்ன காரணம்னா அந்த படம் ஓடலை. சினிமாவில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடைந்தால் மட்டுமே அதனுடைய சீக்குவலோ ப்ரீக்குவலோ வரும்.
ஆமா.
அந்த படம் தோல்வி அடைந்தால் அது வராது. இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
கங்குவா படம் நாங்கள் 2 பார்ட்டு வரும்னு சொன்னாங்க.
ஆமா.
இன்னும் 2000 வருஷமானாலும் கங்குவா 2 வராது.
ஆமா. ஓகே.
என்ன காரணம்னா கங்குவா 1 அட்டர் ஃப்ளாப்பு.
ம்.
இதுதான் உண்மை. இதை மக்கள் கொஞ்சம் அறிவோட நீங்கள் யோசிங்க அப்படின்னா இதில் உள்ள நிதர்சனம் உங்களுக்கு புரியும். அது இல்லாமல் ஐயோ இவருக்கு அவர் மேலே கோபம் போல இருக்குது, இவருக்கு இவர் மேலே கோபம், அதனால இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிங்க அப்படின்னா அது உங்களுடைய முட்டாள்தனம்.
கண்டிப்பா சார். புரியுது சார். ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள பகிர்ந்ததுக்கு. அடுத்தடுத்த அப்டேட்டுக்காக தொடர்ந்து இணைப்போம் சார்.
நன்றி.